சாய்ந்தமருது நகர சபை தடுப்பு விடயத்தில் ஹரீஸ் மட்டுமல்ல, முஸ்லிம் காங்கிரஸில் இன்னும் பலர், யஹ்யாகான் தெரிவிப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
சாய்ந்தமருது நகர சபை தடுப்பு ஹரீஸ் மட்டுமல்ல, முஸ்லிம் காங்கிரஸில் இன்னும் நிறைய பேர் உள்ளனர் என ஐக்கிய மக்கள் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஏ சி யஹ்யாகான் தெரிவிப்பு. ஐக்கிய மக்கள் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தை சாய்ந்தமருது பிரதேசத்தில் திறந்து வைத்ததன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். யஹ்யாகான் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில்,
இருநூறு வீதம் அநியாயம். அநியாயம் என்றால் எங்களுடைய ஆட்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இதுக்கு பின்னால் ஹரிஷ் மட்டும்தான் இருக்கிறார் என்று. அது மட்டுமல்ல, நிறைய இருக்கிறார்கள். உள்ளே ஹரிசுடைய படத்தை பார்ட்டி கொண்டு நிறைய சக்திகள் அதை கொடுக்காமல் விடக்கூடாது என்று விடாப்புடியாக இருந்து தலைவரை பிழையாக வழிநடத்திய தெரியும் எங்களுக்கு, தெரியாமலும் இல்லை. ஓ பிழை. இந்த கட்சி வாய்மூடி மௌனியாக இருந்தால் அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்களுக்கு நாங்கள் ஆமாச்சாமியாக இருந்தால் உங்களுக்கு பதவி கிடைக்கும். நான் அத் இந்த பதினாலு வருடமாக அந்த உயர்விட உயர்விடத்திலே ஒரு உயர்விடத்திலாவது நான் பேசாமல் வந்தது கிடையாது. ஆனால் அவர்கள் என்னை அடையாளப்படுத்தினார்கள். எப்படி என்றால் நான் ஹரிசுடைய ஆள் என்று. நான் ஹரிசுடைய ஆளாக நான் அங்கு இருக்கவில்லை. நான் ஒரு பிழை வருகிற போது, நடக்கிற போது நான் வளமையாக அவர்களை சேர்த்து கொண்டு கட்சியை வளர்க்க வேண்டும் எண்ணத்தோடு அவர்களை காப்பாற்றி கொண்டு வைத்துக் கொண்டிருந்தேன். காங்கிரஸ் நாங்கள் நிறுவியிருக்கிறோம். ஏனென்றால் எல்லா மதத்தவர்களையும் சேர்த்துக்கொண்டு எதிர்வருகிற தேர்தலில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அம்பாறையை நான் பொறுப்பெடுத்து பார்ப்பேன். இந்த வருகிற தேர்தலில் திருகோணமலை மாவட்டமும் இரத்தினபுரி மாவட்டங்களையும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எதிர்காலத்தில் இன்னும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைத்து கொண்டு நாங்கள் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். நாங்கள் என்னவென்றால் அவர்களுக்கு சவாலை ஆக்க வேண்டும், அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், இப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று. இரண்டு வாக்கு கூட எடுக்காதவர்களை ஜீப்புகளில் ஏற்றிக்கொண்டு இருந்தால் அவர்களுக்கு எத்தனை வாக்கு விழும் என்றதை அடுத்த உள்ளூராட்சி சபையிலே விளங்கட்டும். கல்முனை மாநகர சபை நாம் பிடிக்கலாம் சார், நாம் பிடிக்கலாம். ஜீப்பில் ரெண்டு வாக்கும் எடுக்க இயலாது, ஜீப் பிடிக்கலாம் கல்முனை மாநகர சபையை.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.